ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரம் இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கைன்னா என்னன்னா குடும்பம். குடும்பம்னா ஃபேமிலி. நம்ம ஃபேமிலியில் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை, அக்கா, தம்பி அப்படி எல்லாரும் ஒன்றா வாழறோம் இல்லையா? ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாரும் வாழறோம் இல்லையா? அதுதான் குடும்பம், அதுதான் ஃபேமிலி. அதுக்குள்ள எப்படி வாழணும் எல்லாரும் அப்படின்னு நம்மளுக்கு திருவள்ளுவர் தாத்தா சொல்கிறாரு. பத்து பாடலில் சொல்கிறாரு. அதில் முதல் பாடலை நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல குடும்பத்தில் யார் தலைவனாக இருக்கிறாங்க? முன்னெல்லாம் தாத்தா தான் தலைவராக இருப்பாங்க. இப்போல்லாம் சின்ன சின்ன ஃபேமிலி ஆயிட்டதுனால அப்பா தான் தலைவராக இருக்கிறாங்க. அப்படி தலைவராக இருக்கிறவங்க எப்படி வாழணும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள எப்படி அனுசரித்து வாழணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. பார்க்கலாமா? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை அப்படின்னு சொல்றார். இல்வாழ்வான்னா குடும்ப தலைவன், இல்லறத்துல வாழற தலைவன். அவன் எப்படி வாழணும்? இல்லற நெறி, இல்லறத்துக்குன்னு இப்போ ஸ்கூலுக்கு போனால் சில ரூல்ஸ் இருக்குல்ல, இங்கே தான் இருக்கணும், இந்த நேரத்துக்கு படிக்கணும், இந்த நேரத்துக்கு உள்ளே வரணும், இந்த நேரத்துக்கு வெளியில் போகணும், அப்படியெல்லாம் டிசிப்ளின் இருக்கும் இல்லையா? அப்போ தானே டிசிப்ளின் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு டிசிப்ளின்டாக இருக்கணும்னா ஒரு தலைவன்றவங்க எப்படி என்னென்ன விஷயங்களை அவங்க கவனிக்கணுன்றதை சொல்கிறாங்க. அப்போது ஒரு தலைவன் என்ன செய்யணும்னா, யாருன்னா அப்பா, குடும்பத்தில் யார் தலைவரோ அவர் தான். அவங்க தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நலன்களை பார்க்கணும், அவங்கள பற்றி அக்கறை எடுத்துக்கணும், அவங்களுக்கு எது எது தேவை, அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், அவங்கள தப்பு ஏதாவது பண்ணால் அதை கண்டிப்பாங்க. அதே சமயம் நல்லது செய்தால் பாராட்டுவாங்க. அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்யறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சுற்றத்தாரையும் கவனிக்கணும். யார்? ரிலேட்டிவ்ஸ். நம்மளுடைய சுற்றத்தார்கள் யார் இருக்காங்க? பெரியம்மா, பெரியப்பா, சித்தா, சித்தப்பா, சித்தி, அந்த மாதிரி நிறைய நம்ம சொந்தங்கள், அத்தை, மாமா, அவங்கெல்லாம். பாட்டி தாத்தாலாம் நம்ம குடும்பத்தவர் இல்லையா? அதனால் அவங்கள நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் அவங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி நண்பர்களுக்கும் உதவி செய்யணும். அப்போ யார் யாரை கவனிக்கணும் குடும்பத் தலைவர்? தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்பத்தில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் சுற்றத்தார்கள், அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், பிளட் ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் நான் பிளட் ரிலேட்டிவ்ஸ், எல்லாரையும் ஒரு குடும்பத் தலைவன் அனுசரித்து வாழணும், அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்தை அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே.